இங்கே ஒருத்தன் 11th public exam வச்சுக்கிட்டு வந்து படிக்கிறேன், ஸ்டடி லீவ், ஸ்கூலில் ஸ்டடி லீவ் விட்டாங்க, வந்து படிக்க போகிறேன் அப்படின்னு வந்தான். அரை நாள் வேஸ்ட் பண்ணிட்டான். டிவி பார்த்துக்கிட்டு படுத்து தூங்கிட்டு. நான் ஒரு வேலை வெளியே போயிருந்தேன், படிடான்னு சொல்லிட்டு வெளியே போனேன், பாட்டு கேட்டுட்டு இருக்கிறான். அங்கே பாருங்க என்ன பாட்டுன்னு தெரியல, இது ஏதோ உன் விழிகளின்னு இருக்குது. எந்திரா, எந்திரி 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 தம்பி எந்திரி.
எந்திரிக்கிறேன்.
குச்சி உடச்சி வச்சுருக்கிறேன், குச்சி இருக்குது. ஒழுங்காக படிக்கலன்னு வை, அடிதான். எந்திரி எந்திரி எந்திரி. என்ன எல்லாத்தையும் ஆஃப் பண்ணால் தான் எந்திரிப்பேன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், எந்திரிக்கணும்.
எந்திரி.
கரெக்டாக 12 மணிக்கு கரெக்டாக படிக்கிறேன்.
கரெக்டாக 12 மணி படிக்கிறியா? அதாவது பப்ளிக் ஸ்டார்ட் ஆகிற வரைக்கும் இன்னும் எத்தனை நாள் இருக்குது பப்ளிக்கு?
ம்.
எத்தனை நாள் இருக்குது?
9 நாள்.
9 நாள் இருக்குது. இந்த 9 நாளுக்கும் நான் தான் உனக்கு வாத்தியார், நான் தான் உனக்கு sir.
Dear students, I am Aravind Bachchan.
இன்னொரு சார் இருக்கிறாரு, வருவார்.
இந்திய பொருளாதாரம் உலக நாடுகளோடு. Good morning sir.
2 sir உனக்கு வருவார் பாரு அந்த ஒரு சாரு.
யாரு?
இன்னொரு ஸ்டூடெண்ட் இன்னும் இங்கே வரவே இல்லை, ஆப்ஷன் அவன் வரட்டும். அவனுக்கு இருக்குது, உனக்கும் இருக்குது. 2 பேருக்கு 2 சாரு. இவன் நேரம் என் நேரம் ஃபோன் சார்ஜ் போடலான்னு போனேன், கரண்டு போயிடுச்சு. தம்பி கரண்டு போயிடுச்சுப்பா தம்பி. நானே ஆஃப் பண்ணலான்றது எல்லாத்தையும், அதுவாக போயிடுச்சு. சிரிக்கிறதெல்லாம் ஒரு 10 நிமிஷத்துக்கு தான் சரியா. அதுக்கப்புறம் எங்கெங்கே அடி விழுவுன்னு தெரியாது. சந்தோஷமாக ஒரு 10 நிமிஷம் படுத்துக்க. நான் அந்த வீட்டுக்கு போயிட்டு வரதுக்குள்ளே இன்னொரு ஸ்டூடெண்ட் வந்துட்டான். இவங்க 2 பேர் தான் உட்காந்து படிக்க போகிறாங்க.
இவரும்
நான் தான் வாத்தியார்.
இவர் வாத்தியார், நான் ஒரு வாத்தியார்.
ஆமாம், இன்னொரு வாத்தியார் வந்து ஆன் the வேலை இருக்கிறாரு. தம்பி ஒழுங்காக உட்காந்து படிக்கணும்ப்பா, இல்லைன்னா ஆணி வச்சுருக்கேன் குத்துவேன். எங்கே குத்துவேன்னு தெரியாது. ஸ்டார்ட் பண்ணுங்க. வியர்த்தவர்க்கெல்லாம் நிறைமணி தந்தவளே, இக்கவிதை அடிகளில் உள்ள வினையாளனையும் பெயர்களை எழுதுக.
விஞ்ஞானிகளும் பெயர்களும் தொழித்தவர்,
தொழுத்தவரா?
தொழித்தவர், தொழிந்தவர்.
தொழிந்தவரா?
ஆனால் எதாவது கரெக்டாக எழுதிடுறோம், சொல்கிறதுன்னு அது வராது.
அது இதுலேயே ஆன்சர் இருக்குதுடா.
அதான் கேள்வியிலே ஆன்சர் இருக்கு.
ஆ ஆ தொழுதவர்.
தொழுதவர், உழுந்தவர்.
ஆ எங்கே விழுந்தாங்க? பிச்சுக்குள்ளியா?
எழுத கூட எழுதி காமிக்கிறேன் நான்.
எழுத கூட எழுதி காமிக்கிறியா? சரி சொல்லு, பரவாயில்ல, அது சொல்லிடு, அதுக்கப்புறம் எழுதி காட்டிடலாம்.
விஞ்ஞான பெயர்கள் தொழித்தவர்.
தொளித்தவர், தெளித்தவர்,
ஸோ படிப்பார் மனப்பாடமாக போயிட மாட்டேங்கிறானா, எழுதியாச்சும் இந்த வியந்தவர்,
உழுதவர், ம். வியந்தவரா? விதைத்தவர்.
விதைத்தவர், வியந்தவர், வியர்த்தவர், தாழ்ந்தவர்.
ஆ. வியர்த்தவர். ஆ. தாந்தவரா? தந்தவள். ஏன்னா இவன் சொல்கிறத கேட்கும்போது அப்படியே டென்ஷன் ஆகுது. ஆணி எடுத்து குத்தலாம்னு இருக்குது. சரி இந்தா அடுத்த ரெண்டு படி. தம்பி நீ என்னப்பா புரட்டிகிட்டே இருக்கிற? படிச்சியா ஏதாவது படிச்சியா இல்லையா?
தொலைவிட்டு இருக்கேன், தொலைவிட்டு இருக்கேன்.
ஆ, என்ன தொலை வர? எதை படிக்கலாமா எதை விடலாமா?
இம்பார்ட்டன்ட்.
Important questions. ஒரு மணி நேரமாக தொலைவிட்டே இருக்கிற நீ.
ஆமா, எத்தனை கொஸ்டின் இருக்கு தெரியுமா?
படிடா. எழுதி காட்டுறதுக்கு நோட் எடுத்துகிட்டு வந்தியா? எங்கே நோட்டு இருக்குதா? ம். இன்னொரு சார் வந்துட்டார்.
ஹாய்.
ஆ சார், டெஸ்ட்டுக்கு ரெடியா? ஆ, கேள்வி எழுதிட்டு இருக்கிறியா? கேள்வி எழுதிட்டு ஆன்சரை பார்க்காம எழுது. ஆ? விட்டு ஸ்கூலில் அடிக்கிற மாதிரி இங்கே அடிக்காத, அப்புறம் நான் போட்டு அடிச்சிடுவேன்.
ஸ்லாங் வருதுல்ல, பாவமாக பேசுவோம், கோவமாக பேசுகிறோம். ஆனால் கைக்கு அதெல்லாம் தெரியாதுல்ல. அதனால தான் கையை விட வாய்க்கு வந்து உணர்ச்சி ரொம்ப அதிகமாக வெளிப்படுத்துகிற மாதிரி அமைஞ்சிருக்கு. அதனால தான் பேச்சு மொழியை காட்டிலும் எழுத்து மொழியை காட்டிலும் பேச்சு மொழி எழுத்து மொழியை காட்டிலும் அதிக உணர்ச்சியை வெளிப்படுத்துகிறது. இதுதான் மீனிங். நீ வந்து காட்டிலும்ன்றதை நீ அந்த கார்டு எடுத்துக்கிட்ட, அந்த காட்டிலும் போட்டு வச்சிருக்க.
அமேசான் கார்டா?
அமேசான் கார்டு மாதிரி அந்த காட்டிலும்னு போட்டு வச்சிருக்க. அந்த கார்டில் போய் எந்த உணர்ச்சி அவன் பார்க்க போறான்? இந்த மீனிங் புரிஞ்சுட்டு போடுறான். உருட்டடி அடிச்சுன்னா அவ்வளோதான்.
ஏய் லஞ்ச் ஓவர், எந்திரிலாம். லஞ்ச் பிரேக்லாம் முடிஞ்சு, எந்திரி. எல்லாம் போய் சாப்பிட்டு வந்துட்டானுங்க. தம்பி கத்திரி புழு சட்டை எந்திரிப்பா. எல்லாம் வந்து ஆஜிக்கின்னு தமன்னா பாட்டு பார்த்துட்டு இருக்கிறானுங்க.
आज की रात मजा हुस्न का आँख।
ஆ, படிக்கிறத விட்டு விட்டு பவர் ஏற்றிட்டு இருக்கிறார்.
பாயிரம் பற்றி நீங்கள் அறியும் கருத்து யாது?
நூலை உருவாக்கும்.
நூலை என்னது?
நூல்.
நூல். ம்.
நூல் உருவாக்கும் ஆசிரியரின் சிறப்பையும்
ம். ம். சிறுப்பியுமா?
சிறப்பையும்
சிறப்பு, சிறப்பையும்.
சிறப்பையும்.
ம். இறப்பையும். சொல்லு சொல்லு. ஆ.
எனக்கு
ம். ஏய் சாரு. ம்.
நூலை உருவாக்கும்
மறந்துட்டியா?
ஆ சொல் சொல்.
நான் சொல்றேன்.
சங்கீத ஸ்வரங்கள் ஏழே கணக்கா இன்னும் இருக்கா என்னவோ.
தொகு தொகுத்தில் தொகுத்து
தொகுத்து நூல் முகப்பில் சொல்லு சொல்லு.
தொகுத்து கரெக்டாக சொல்லிட்டேன்ல. தொகுத்து நூலில்
ம். நூலில் தாளில் நூல் முகப்பில்.
நூல் மூலத்தில் வைக்கும் முறைப்பட்டு பேசுவது காயிரம்.
ம். ம்.
நான் யாரு வேண்டும்?
என்னடா சார் கிட்ட இருந்தே புடிங்கிறியே நீ யானைய? மூக்குல சொல்லிடுறேன். சொல்லு, ரிப்பீட்.
ஐயோ, மீண்டும் மீண்டுமா?
சத்தமா சொல்லு.
என்ன யோசிச்சுட்டு இருக்கணும்.
சார் சார் சொல்லு.
இனிமே sir, yes sir, okay sir.
ஐயோ
சார் சொல்றா, ஆசையா சொல்லிடுறா, பாவம் அப்படின்னு கேட்டுட்டே இருக்கு.
இருங்க சார் ஒரு
சொல்லிட்டு காமெடியா தான்
பிச்சு போடுவேன் ராஸ்கோல்.
இருக்கு. போடுறா.
சொல்ற.
ஐயோ வரமாட்டேங்குதே.
ரெண்டு வாழைப்பழம் சாப்பிடுறியா?
காலையில ஒன்று குடிச்சு வாங்கி சாப்பிடணும் வந்துருக்கோம்.
காமெடியா?
வேற எதுவும் இல்லை.
இங்க இருக்குது. எது இதெல்லாம் சின்ன சின்னதா இருக்குதோ
அதான் வரும்.
அதான் இங்க படிச்சு வச்சிருக்கிறான்றேன்.
அதான் வரும்.
அதானே வரும் பப்ளிக்கு.
அதுதான் வருமா? ஏய், சாருக்கு தெரியாதா எனக்கு? பொழந்துருவேன்.
யாரு ஒண்ணும் தெரியாது.
தொடர்ந்து
சார் வந்து புள்ளிக்காட்டை,
சார் சாரை பேட் வேர்ட்ஸ் கிளாஸ் வச்சிடாதீங்க.
கொஞ்சம் கெட்ட வார்த்தைலாம் வேற பேசுவேன். நீங்க வேற ஒரு மாதிரி பேசுறீங்களா, அப்புறம் தப்பாயிரும்.
ஐயோ
சார் புள்ளிக்காட்டை.
சாரே புலி
ஏய் சு, எல்லாம் வாய் மேல வரல வைங்க. தமிழ்நாட்டின் மாநில மரம் சிறுகுறிப்பு வரைக.
பனை மரம்.
பின்ன திணை மரமா?
ஜோக் ஜோக் இல்ல இல்லையா?
சொல்றா ஒழுங்கா.
தமிழ்நாட்டில் மாநில மரம் பனை மரம்.
ம்.
இது ஏழைகளுக்காக கட்டப்பட்ட
கட்டப்பட்ட மரம். ஆ, இது ஏழைகளின்.
ஏழைகளின் கற்பக கற்பக அடுத்து
ம். ம். கற்பகம் தான், கற்பகம் தான். விருச்சகம்.
விருட்சம்.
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 ம்.
ஆ
ஆ, பாயிண்ட் வந்துருச்சா? சொல்லு.
சிறந்த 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 காற்றை தடுப்புவன் தடுப்பான்.
சிறுத்தை. சிறுத்தையில சிறந்த காலை நடுபவன் எவன்?
காற்று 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 தடுப்பான்.
காற்று காற்று. ஆ. ம். ஆண்.
நிலத்தடி நீர் சேமித்து வைக்கும் தன்மையுடையது.
ம்.
பாயிண்ட்
திருக்குறளை எழுதியவர் யார்?
திருவள்ளுவர்.
குறளரசன்.
ம்,
குறளரசன்.
வரலாறு.
ம்.
யாரு?
அவன் தானே திருக்குறள் எழுதியவர் அவரு.
திருவள்ளுவர் ஏன்?
திருக்குறள் எத்தனை அடிகளை சேர்ந்தது? ஆ? ம், 2 அடி.
எதுக்கு ரெண்டு?
எதுக்கு 2 அடியா? இப்ப கேள்வி கேட்டல, எதுக்கு 2 அடின்னு? அதுக்கு 2 அடி.
சார் ரொம்ப தொந்தரவு பண்றாருங்க.
யாரு வந்தனே இருந்தா ராடை தூக்கி பொழந்துருவேன், அது சொருவிடுவேன்.
யாரு?
ம், அது என்னது அப்புறம்?
ஐயோ,
இந்தா, இந்த கொஸ்டின் ஒழுங்கா படி.
டெஸ்ட் சொல்லுவாங்க.
இந்த கொஸ்டின் ஒழுங்கா படிச்சுட்டு இப்ப தெளிவா சொல்றேன். இல்ல மூஞ்சில கிறுக்கி விட்டுருவேன்.
இறுதி வரைக்கும் முறை பற்றி பேசுவதை பயிரும்.
வண்டி வண்டி வண்டின்னு எழுதி விட்டுருவான் மூஞ்சில. என்ன ஒழுங்கா படிச்சுட்டு இப்ப எனக்கு தெளிவா சொல்றேன்.
அப்படியே ரெண்டு ரெண்டு சேனல்
சார்.
ம், விளக்கணைங்க சார்.
நல்லா.
அவன் விளக்க நல்லா இருக்கு, நல்லா நல்லா இருக்கும். உன் அச்ச மொழின்னு சொல்றா, சாரு கவுண்ட் கொடுத்துட்டு இருக்கிறான் அப்பதான். பதிலா சொல்றானா?
அப்புறம் வேற என்ன காலேஜ் ஃபர்ஸ்ட் தான் சொல்றேன்.
சொல்றா, சொல்லு. என்ன ஒன்றும் உருப்படியா இல்லை. அவன் வந்து ஒரு வேஸ்ட் ஃபெல்லோ, ஒரு வெட்டி ஃபெல்லோ படிச்சுட்டு இருக்கிறானுங்க. இன்னும் ஒரு 9 நாள் 8 நாள் இருக்குது. அடி தோலை உரிச்சு படிக்க வச்சு பப்ளிக் அனுப்பிட வேண்டியதான்.
டேரக்டா வந்தீங்கன்னா அவ்வளோ அடிச்சு பப்ளிக் அனுப்புவாங்க.
ஆமா,
பாருங்க guys, ஆணியை குத்தி குத்தி வளர்த்துட்டாங்க.
ஏன்னா குத்தி குத்தி ஆடிட்டே இருந்தா எப்படிடா தெரியும்? நான்
குத்தி குத்தி வளர்த்துட்டாங்க போவா.
மறுபடியும் வர்றேன், ஆட்டாம அதை காட்டி சொல்லணும். இப்படி இப்படின்னா அவன் பக்கத்துல வந்து எப்படிடா பக்கத்தாவும்?
என்ன ஃபோக்கஸ் பண்ண கேமரா.
நான் வாத்தியாடுறேன். ஒன்றும் இல்லை, இவங்களை குத்தி கம்பியை வளைச்சிட்டுனா வேற ஒன்றும் இல்லை. ஆனால் ஆல்ரெடி வளைஞ்ச கம்பி தான் அது. நான் எடுக்கும்போது வளைஞ்சிச்சு தெரியாம, என் கை கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்த மாதிரி.